kadhal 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 காதல் இனித்திடும் நரகமா காதல் காதல்.
அக்கா. ம் என்னடா, எங்கள் காலேஜ் பஸ் போயிருச்சான்னு பார்த்தீங்களா? ஐயோ, நான் கவனிக்கலையேடா. ஓகேக்கா. சரி, டைம் ஆச்சு, ஒருவேளை போயிருக்குமோ?
Hi dear.
நீயா? சி, உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராதன்னு.
நானும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிட்டேன் என்ன லவ் பண்ணுன்னு.
சி, பார்க்கறதுக்கே பக்கா பொறுக்கி மாதிரி இருக்க, உன்னை போய் நான் லவ் பண்ணுவேனா?
ஏய் என்னடி, நானும் உன் பின்னாடி ஆறு மாசமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஓவர சீன் போடுற. மனசுல என்ன பெரிய உலகலைங்க நினைப்பா?
இங்க பாருங்க ப்ரோ, நான் என் முடிவை சொல்லிட்டேன். நீங்க தேவையில்லாம என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஓ, நீங்க சொன்னா அப்படியே நாங்க கேட்டுட்டு போயிடணும். என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு? ஆறு மாசமா பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இவ்ளோ அசால்ட்டா என்னை விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லுவ. அது எப்படி விட முடியும்? இப்போ நீ எனக்கு ஓகே சொல்லிதான் ஆகணும். நீ மட்டும் சொல்லல, இந்த இருக்கு இந்த ஆசிட், அதை எடுத்து உன் மூஞ்சில அடிச்சுன்னு வை, மூஞ்சி ஃபுல்லா வெந்துரும். அதுக்கப்புறம் நீ எவனையும் கட்டிக்க முடியாது. எப்படி ஓகே சொல்ல போறியா இல்லையா?
டேய், எங்க அடிச்சு பாரு. அக்கா வேணாம்க்கா, அடிச்சிருக்கிது போறான். நீ இந்த பக்கம் வாடா. எங்கடா இப்ப ஆசிட் அடி பாப்போம்.
ஏய் என்னடி, லவ்வர்ஸ் கடவுள நீ யாரு? ஒழுங்கா போயிரு, அப்புறம் உன் மூஞ்சியும் சேர்ந்து வெந்துரும்.
ஏய், தைரியமான ஆம்பளையா இருந்தா அடிடா பாப்போம்.
ஏய் வேணாண்டி, தேவையில்லாம குறுக்க வராத.
அக்கா வேணாம்க்கா, வாங்க இங்க இருந்து போயிருவோம், அடிச்சிருக்கிது போறான். ஏய், நீங்க பயந்து பயந்து உடனே அவனுங்க துரத்திட்டே தான் இருப்பானுங்க. நின்னு எதிர்த்து கேள்வி கேட்கணும். இதெல்லாம் சரியான மிரட்டல் கேஸ். எங்கடா அடி பாப்போம்.
ஏய் வேணாண்டி, என்னையா சீன்ற? முதல்ல நீ வாங்கு.
எவ்வளோ தைரியம் இருந்தா பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணு மேல ஆசிட் வீச போவ? ராபர்ட், இவனை வந்து இழுத்துட்டு போங்க.
சார் என்ன சார், கம்ப்ளைண்ட் இல்லாம என்னால அரெஸ்ட் பண்ண முடியாது தெரியும்ல?
ராபர்ட், இந்த நாயை ஜீப்ல ஏத்தி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போங்க, நான் வரேன். ஏமா, உன் பேர் என்ன?
கார்த்திகா சார்.
ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருங்க.
என் வீட்டிலலாம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும்.
டேய் நீ வாடா.
என்னடா இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. நீ கம்ப்ளைண்ட் பண்ணாம விட்டா திரும்பவும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பான். இல்லக்கா, போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு தெரிஞ்சா வீட்டிலலாம் ரொம்ப பயப்படுவாங்க.
உங்களை மாதிரி பொண்ணுங்க இப்படி பயந்துட்டு இருக்கிறனால தான் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டுன்னு எல்லா இடத்துலையும் வெட்டி வீசிட்டு போறானுங்க.
இல்லை சார், பிரச்சனை எதுவும் வேணாம், நான் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல. இங்க பாருடா, இனிமே அவன் பின்னாடி வரமாட்டான். சரி, பயப்படாம நீ காலேஜ் போ. ஆனா நீங்க இப்படி பயப்படுறனால தான் அதை இவனுங்க மாதிரி ஆட்கள்லாம் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறானுங்க. இல்லக்கா, அது வந்து நீ காலேஜ் கிளம்பு. ம் சரிங்கக்கா.
ஏய் லூசா நீ, அந்த பொண்ணுக்கு தைரியம் சொல்லி கம்ப்ளைண்ட் வாங்கலான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு பேசி அனுப்பி வச்சுட்ட.
அவ இவ்ளோ பயப்படுறா, அவளை எப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியும்? அவளுக்கு பதிலா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவன் என் மேலேயும் ஆசிட் வீச தானே வந்தான்.
அதெல்லாம் ஒன்று வேணா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
இல்ல, நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே போறேன்.
அதான் வேணான்னு சொல்றேன்ல. அம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? அவன் ஆசிட் கையில வச்சிருக்கான், நீ பாட்டுக்கு போய் மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்க. அடி அடின்னு சொல்லி அவன் அடிச்சிருந்தா என்ன பண்றது?
அடிச்சிருந்தா மூஞ்சி வந்திருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் வருத்தப்படுறாள் நான் இல்ல. அதை விட பெரிய பெரிய காயத்தெல்லாம் நான் பார்த்துட்டேன்.
சரி, இங்க இருந்து நீ எப்படி போவ?
எப்படியோ போறேன், உனக்கு என்ன?
வந்து கார்ல ஏறுவா.
தேவையில்லை.
வரியா தூக்கிட்டு போட்டா?
தூக்கிட்டு போவியா? எங்க தூக்கி பாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
மேடம், கம்ப்ளைண்ட் பண்றதுக்கும் நீங்க எங்ககிட்ட தான் வந்தாகணும். வர போறியா இல்லையா?
முடியாது. டேய் டேய் டேய், இறக்கி விடுறா. இப்ப மட்டும் நீ இறக்கி விடல, உன் மேல உண்மையாவே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ம், தாராளமா பண்ணிக்கோ. ஆனா இப்போ என் கூட கார்ல வா, நான் ஒன்னு ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்ணிடுறேன்.
சார், இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு டிவோர்ஸ். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
ம், ஆனா அது வரைக்கும் நீ என் பொண்டாட்டி தானே?
பாரு, ஓவர் அட்வான்டேஜ் எடுக்காத சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணணும்.
போறா போறா தானா வருவா மெதப்புல தெரிஞ்ச வீரா பில்லா வீணா போச்சு பொசுக்குன்னு உடஞ்ச ஓ சொக.
மேடம், ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு.
ம், thanks.
தேங்க்ஸா?
ஆமா சார், நீங்க ஒரு போலீஸ், ஒரு பொண்ணோட பாதுகாப்புக்காக இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கீங்கல்ல, அதுக்கு தான் thanks.
இந்த திமிரு தாண்டி உங்ககிட்ட என்ன திரும்ப திரும்ப வர வைக்குது. இன்னும் ரெண்டே மாசத்துல பாரு, இந்த திமிரெல்லாம் அடக்கி திரும்பவும் பழைய மாதிரி மாத்துறேன். எங்க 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 அப்ப கிட்ட பாஸ் பண்ணுங்க பாப்போம். Hi, very good. மறுபடியும் மறுபடியும் பாஸ் பண்ணுங்க பாப்போம்.
மச்சான், ஒர்க்கு போகாம பாப்பா கூட இவ்வளோ அழகா விளையாண்டுட்டு இருக்கீங்க. எப்பவும் பிசினஸ் பிசினஸ்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க.
இதெல்லாம் கயல் குட்டி பிறக்காத வரைக்கும். போய் இவங்களை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை.
ம், அதுவும் கரெக்ட் தான். ஏ அர்ஜுன், அப்புறம் நேத்து ராத்திரி எம்மா.
ஏய், குழந்தைய வச்சுட்டு
ஏங்க, அவளுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது. என்ன சொன்ன மாதிரி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ம் அங்க கேளுங்க
என்னடா இப்படி சொல்லிச்சுக்கிற?
மேடம், எனக்கு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நீ
என்ன காவியா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லக்கா, அனிஷ் மாமா லைஃப் இப்படி இருக்கும்போது அவங்க லைஃப்பை பற்றிலாம் நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? அது அவங்களோட டிசிஷன்.
ஆமாடா காவியா, அது அவங்களோட டிசிஷன். அதை பத்திலாம் நீங்க ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? ம், நல்லா சொல்லுங்க.
<laughs> நீ இவ்வளோ சலிச்சுக்கிறத பார்த்தா நேற்று செம்மையா பல்ப் வாங்கியிருப்ப போல.
அட நீங்க வேற அண்ணி, சரி விடுங்க.
ஏன் சோஃபியக்கா, ஐசக்காவும் அனிஷ் மாமாவும் எதுக்காக இந்த முடிவு எடுத்திருக்காங்க? திமிரு, ஈகோ, வேற என்ன?
ஏய் சோஃபி,
என்னங்க நான் சொல்றது உண்மைதானே? அவளுக்கு ஈகோ.
ஐசனியை பத்தி இப்படி பேசாதீங்கன்னு உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன்.
ஏய், நீ எங்க லைஃப்ல வரதுக்கு முன்னாடி இருந்தே அவளை எனக்கு நல்லா தெரியும். இப்போ அவளுக்கு பிடிச்சிருக்கு சரியான ஈகோ பைத்தியம்.
அப்போ உங்க ஃப்ரெண்டுக்கு பிடிச்சிருக்கிறது மட்டும் சந்தேக பைத்தியம். ம், இதுக்கு ரெண்டும் ஆரம்பிச்சிருச்சா? குட்டிமா வா, நம்ம ரூமுக்கு போலாம்.
ஏங்க இந்தாங்க பால், அவ ரூமுக்கு போனது கேப்பா. ம், இப்போ ஸ்டார்ட் பண்ணு.
ம், அதான் அண்ணனுக்கு தான் சந்தேக பைத்தியம்.
யாருக்கு? அனிஷ்கா. வெளியே போய் ஒர்க் பார்த்துட்டு வர ஆம்பளைங்களுக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன் இருக்கும். அதை வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் கிட்ட தான் காட்ட முடியும். அந்த கோவத்தில் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டான். அதுக்காக டிவோர்ஸுங்கிறதுலாம் பெரிய முடிவு. ஓ, அன்னைக்கு தான் சரியான திமிரு.
யாருக்கு? ஏன் அன்னிக்கா திமிரா? அவங்க எவ்வளோ பாவம் தெரியுமா? அவங்க நிலைமையெல்லாம் உங்களுக்கு சொன்னா கூட புரியாது. அனிஷ் அண்ணாவை லவ் பண்ணாங்க. ஆனா வீட்டில் சரவணா கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணதும் அவங்களோட தப்பா? இந்த ஹாஸ்பிட்டலில் வாய்க்கு வந்த மாதிரி ஆளாளுக்கு பேச தான் செய்வாங்க. ஆனா இது சரவணாவும் சரி ஐசனையும் சரி ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டதே இல்லை. தேஜுவுக்கும் இது தெரியும். தேஜு அவங்களெல்லாம் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருவா. ஆனா இதெல்லாம் அண்ணனுக்கு தெரிய வந்ததும் அண்ணன் எப்படி நடந்துக்குச்சு? ஏதோ அவங்க ரெண்டு பேர் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி நடந்துக்குச்சு.
ஏய், அவன் இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. இதெல்லாம் முன்னாடியே ஐசு சொல்லியிருந்தா கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதெல்லாம் ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டு வந்து அன்னைக்கிட்ட சண்டை போட்டது நியாயமா?
அர்ஜுன், உனக்கு ஒன்றும் புரியலை. அவன் இதை வச்சு மட்டும் சண்டை போடலை. பார்க்கில் அவளையும் சரவணாவையும் அவன் சேர்த்து வச்சு பார்த்துருக்கான். அதுவும் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு.
நீ ஏன் அங்க போனாங்க, எதுக்காக அங்க போனாங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு இப்ப எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்துல அண்ணன் பொறுமையா கேட்டிருந்தா அண்ணியும் பொறுமையா பதில் சொல்லியிருப்பாங்க.
நீ சொல்றது கரெக்டு தான். அனீஸ் கொஞ்சம் கோவப்பட்டான் தான்.
கொஞ்சமாவா?
ஏய், கோவப்பட்டு கேட்டானே வச்சுப்போம். ஆனா அவ உடனே உண்மையை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லைல்ல.
அது எப்படி அண்ணி சொல்லுவாங்க? சரவணா அண்ணிக்கிட்ட ப்ராமிஸ் வாங்கியிருக்காரு, அதுவும் அவர் சாக போற கொஞ்ச நாள்ல.
அர்ஜுன், அது கரெக்டு தான். அப்படி ஒரு நேரத்தில் அவ ப்ராமிஸை பிரேக் பண்ணக்கூடாது தான். ஆனாலும் அனீஷ் கிட்ட தானே அவ உண்மையை சொல்லியிருக்கலாம்.
ம், நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க. ஏன்னா அனீஷ் அண்ணன் உங்களோட ஃப்ரெண்டு, அதனால நீங்க இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனா என்னைக்குமே என்னோட சப்போர்ட் அன்னிக்கு மட்டும்தான்.
சரி விடு, இதை வச்சு உன் கூட ஆர்கியூ பண்ண என்னால் முடியாது.
சரி அண்ணி, தேஜு வரா. சரவணா பத்தி எதுவும் பேச்செடுத்து அவளை ஹர்ட் பண்ணிட வேணாம்.
என்ன இங்க மாநாடு? அதுவும் என்ன ஆமா சோஃபியக்கா, குட்டி பாப்பா விட்டுட்டு இங்க உட்காந்து கதை பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நேரமும் இங்கே தாண்டா இருந்தா, பால் விளையாடிட்டு இருந்தா. இப்போ அவங்க டேடி தூங்க வைக்கிறேன்னு கூட்டிட்டு போயிட்டாரு. ஹோ, மச்சான் தூக்கிட்டு போயிருக்காரா? அப்புறம் காவியாக்கா, நேத்து எதுக்கு சிரிக்கிறீங்க? அங்க ஒன்னும் நடக்கல. ஐயே, ஏன் என்ன ஆளாளுக்கு வந்தது இதே கேக்குறீங்க? ரெண்டு பேரும் ரெண்டு வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கீங்க. நான் கூட இந்நேரம். சிச்சி, பேச்ச விடுங்கப்பா. சரிப்பா, நீங்க பேசிட்டு இருங்க. ஆஃப்டர்நூன் சூர்யா ஒர்க்குக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் போய் பாப்பாவை பார்க்குறேன்.
சரி, நானும் போய் ஒர்க்கு பார்க்குறேன்.
ஏன் தேஜு, சரவணா போனதுக்கப்புறம் நீ ரொம்ப உடஞ்சு போயிருந்த. சடனா இப்படி இவ்வளோ சேஞ்ச்? எல்லாம் ஐசக்கா வேலை தான். சரவணா இறக்கிறதுக்கு முன்னாடி ஐசக்காட்ட நிறைய சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலை நானே ரன் பண்ணணுங்கிறதுக்காக என் பேரில் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. எந்த சூழ்நிலையிலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்காரு. ஸோ அவரோட பொறுப்புகளை கவனிச்சுக்கிறதுக்கு நான் இருந்து தானே ஆகணும். இதெல்லாம் எனக்கு புரிய வச்சது ஐசக்கா தான். கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நீ அவர் மேலே இவ்வளோ உயிராக இருக்க, அதனால கேட்குறேன். ஐசக்காவை வச்சு உங்களுக்கு நடுவில் ஏதாவது பிரச்சனை? சி, அதெல்லாம் இல்லை. எனக்கு அவங்க ரெண்டு பேரை பற்றி நல்லா தெரியும். உங்களை பற்றி அப்படிலாம் யோசிக்க கூட முடியாது. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி. நான் சும்மா கிண்டலாக பேசுவேன். ஆனால் என்றைக்குமே என் சரவணாவை பற்றி எனக்கு தெரியும். அவர் என் கூட வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப உண்மையானது. ஏன்க்கா திடீர்னு இப்படி கேட்குற? சும்மாதான் தேஜு, நீ அடிக்கடி அவங்கள கிண்டல் பண்ணுவியா, அதனால தான் எதுவும் பிரச்சனை தான் இருக்குமோன்னு கேட்டேன். அப்படிலாம் எங்களுக்குள்ள எதுவுமே வந்ததில்லை. சரவணா அப்படிலாம் பிரச்சனை வர அளவுக்கு நடந்துக்கவும் மாட்டாரு. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலான் இருக்க? என்ன பண்ணலான்னா, மதியானம் லஞ்சுக்கு உங்களுக்குலாம் சாப்பாடு ரெடி பண்ணணும். ஏய், அதை கேட்கலடி, உங்க லைஃப்ல. இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கைன்னா அவரோட பொறுப்பு சுமந்துட்டு அவர் இடத்துல இருந்து என் லைஃப்பை ரன் பண்ண போறேன். இல்லடி, உனக்குன்னு ஒரு துணை. அக்கா, நல்லா வாங்கி கட்டிட்டு போயிடாத. லவ் பண்ணும்போதே அவரை நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு மேரேஜ் ஆகி அவர் கூட ஒரு வாழ்க்கையே வாழ்ந்திருக்கேன். இந்த ஜென்மத்துக்கு எனக்கு இது போதும். லைஃப் லாங் இதையே நினச்சிட்டு நான் இருந்துருவேன். ஆனால் இன்னொரு தடவை இப்படி அக்கறை பிக்கறன்னு என்கிட்ட வந்து இப்படி ஏதாவது லூசுத்தனமாக பேசிட்டு இருந்தேன்னு வை, அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன். உன் நல்லதுக்கு யோசிச்சல என்ன சொல்லணும். சாரி, கோச்சுக்காத. ஆனா இனிமே என்கிட்ட இப்படி பேசாத. உங்க பேசுனதுல எதுலையுமே முழுசா எதையுமே புரிஞ்சுக்க முடியலையே. என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை சந்தேகப்பட்டாருன்னா கூட அதை அக்கா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இல்லை, சந்தேகப்பட்டு பேசியிருந்தாலும் ஐசக்கா இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வேற எதுவும் நடந்திருக்கும். இது ஐசக்காட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. ஆனால் அவங்க வாயவே திறக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கறது சுத்த வேஸ்ட்டு. அனீஷ் மாமாட்ட கேட்டாலும் அவருக்கும் முழுசாக விஷயம் தெரிய வாய்ப்பில்லை. அவரே என்னன்னு தெரியாமல் குழம்பி போய் தான் சுற்றிட்டு இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் அர்ஜுன் மட்டும்தான். இவர்கிட்ட எப்படி உண்மையை வர வைக்கிறது? அண்ணி மேலே உள்ள பாசத்தில் இவர்கிட்ட கேட்டால் எந்த பதிலும் சொல்ல மாட்டார். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது?
அர்ஜுன், விடிஞ்சிருச்சு.
தெரியும்.
அப்போ விடுங்கங்க.
ஏய், ஒரு பத்து நிமிஷம் இருடி.
இப்படிதான் எந்திரிச்சதுலேருந்து சொல்லிட்டே இருக்கீங்க. பத்து நிமிஷம்னு சொல்லி மணி பத்தாச்சு.
ப்ளீஸ் குட்டிமா, அப்படியே கொஞ்ச நேரம் இரேன்.
ஏமாமா, எனக்கு ஒன்று மட்டும் புரியலை. நைட்டு ஃபுல்லாக உங்கள் கூட தான் தூங்குறேன், பகலில் பாதி நேரம் உங்கள் கூட தான் இருக்கேன். அப்புறமும் என்ன இப்படி பிடிச்சி வச்சுட்டு விடவே மாட்டேங்கிறீங்க?
நீ வாரத்தில் ஏழு நாள் என் கூட இருந்தாலும் எட்டாவது நாளை கடன் வாங்கி உன்னை லவ் பண்ணுவேன்.
ம் பாரா. ஏன் மாமா, என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
அதை நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன?
ம் சொல்லாமலே தெரியுது. சரி விடுங்க, வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. தேஜுக்காவது போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ் டி, ஒரு பத்து நிமிஷம்.
ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. விடுங்க.
ஆமா, உன் இன்வெஸ்டிகேஷன்ல என்னாச்சு?
அனீஷ் மாமா கிட்ட கேட்டேன், ஸ்வேதான்னு ஏதோ ஒரு பொண்ணு லைஃப்ல குறுக்க வந்ததா சொன்னாங்க.
ஓ, அந்த ஸ்டோரியா?
அது உங்களுக்கு தெரியுமா?
ம், ரெண்டு வருஷமா இங்கே தானே இருக்கேன், எனக்கு தெரியாம இருக்குமா என்ன?
எப்படி மாமா, ஒரு பொண்ணு லைஃப்குள்ள வரும்போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். ஐஷக்கா எப்படி அதை இவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்க?
அது அவங்களுக்குள்ள இருந்த அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்போ நமக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கிடையாதுல்ல?
ம், என்னடி சொல்ற?
இல்லை, ஐசக்கா லைஃப்ல நடந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம லைஃப்ல வந்தான்னு வைங்க, நான் அவளை ஓட விட்டு அடிப்பேன்.
அடிப்பாவி.
அப்போ நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு தானே அர்த்தம்.
அம்மா, ஒரு பேச்சுக்கு கேட்குறேன், ஒருவேளை அனிஷ் அண்ணன் மாதிரி நானும் யார் கூடயாவது பழகிட்டா என்ன பண்ணுவ?
ஃபன்னாக கேட்குறீங்களா இல்லை சீரியஸாக கேட்குறீங்களா?
ஆ, ஃபன்னாக தான் கேட்குறேன், ஆனா நீ சீரியஸான ஆன்சரே சொல்லு.
உண்மையாக சொல்லணும்னா அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா நான் உங்கள் லைஃப்பில் இருக்க மாட்டேன் மாமா.
ஏய் குட்டிமா, ஏய் இதுக்கு போய் ஃபீல் பண்றியா? லூசு. ஏய், நான் தான் ஃபன்னா கேட்டேன்னு தானே சொன்னேன்.
இல்லை மாமா, இன்னொரு பொண்ணெல்லாம் சேர்த்து வச்சலாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ஏய் குட்டிமா, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
ம் எவளாவது அப்படி வந்துருவாளா என்ன?
அதானே, என் குட்டிமா வர விட்டுருவாளா என்ன?
<laughs>
என் குட்டிமா, அப்போ ஃப்ரெண்ட்லியா கூட நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூடாதா?
பேசலாம், ஆனால் எனக்கு தெரியாமல் பேசக்கூடாது.
ம்
ஏன் மாமா, நான் உங்களுக்கு கண்டிஷன் போடுறேன்ல, அப்போ நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் கப்பல் இல்லைல்ல? லவ்ல தேவை ட்ரஸ்ட்டு தான். அப்போ அது எனக்கு இல்லையோ?
லூசு, நீயா ஒன்று பேசிட்டு நீயா ஒன்று முடிவு பண்ணிக்காத. நீ வச்சிருக்கிறதும் ஒரு வகையான லவ் தான். நீ என் மேலே ஓவர் பொசிட்டிவா இருக்க, என்ன யாருக்கும் உன்னால விட்டு கொடுக்க முடியாது, அதனால நீ கண்டிஷன் போடுற. இதுவும் ஒரு வகையான லவ் தான்.
ம் சரி சரி, இப்படியே பேசிட்டு நேரத்தை கடத்திட்டோம் பாருங்க. எந்திரிக்கலாம்.
இவ்வளோ நேரம் உன்னை டைவர்ட் பண்ணி பேச விட்டதே அதுக்காக தான். திரும்பவும் ஆரம்பிச்சிட்டு பாத்தியா? இப்போ எந்திரிச்சு போய் நீ என்ன பண்ண போற? இருடி.
மாமா கேட்குறேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. என்னை தவிர உங்கள் லைஃப்பில் வேற எந்த பொண்ணும் வந்துட மாட்டால.
ஸோ இந்த பொண்ணுங்களே இப்படி தான் என்ன அடுத்தவங்க ஸ்டோரி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம லைஃபோட கம்பேர் பண்ண வேண்டியது. கம்பேர் பண்ணி பேசுனது மட்டும் இல்லாமல் நீ ஏன் இப்போ ஏதேதோ யோசிச்சு கொஸ்டின் கேட்குற பாரு.
சொல்லுங்க மாமா.
இந்த ஜென்மத்தில் எனக்கு நீ மட்டும்தான் போதுமாடி என் ஆசை பொண்டாட்டி.
அப்ப அடுத்த ஜென்மம்?
அடுத்த ஜென்மத்தில் ஆலியா பட்.
ஆலியா பட்டா? இந்த ஆந்த கண்ணு மூஞ்சிக்கு ஆலியா பட் கேக்குதா? இந்த அர்ஜுனுக்கு இந்த காவியாவே கொஞ்சம் ஓவர் தான்.
ஹா பாரு குட்டிமா, நீ இப்படி சிரிச்சுட்டே இருக்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? ஆ நீங்கள் இப்படி எந்திக்கும் போது உங்களோட ஹாப்பியாக பேசிட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணா நாள் அவ்வளோ நல்லா இருக்கும். You are my lucky charm. I love you D பொண்டாட்டி.
லவ் you two மாமா.
எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன். தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஐயோ ஏங்க தேஜு சத்தம் மாதிரி இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். அம்மா ஆ பார்த்து வேலை செய்ய மாட்டியா? ஏங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க. லூசா தேஜு நீ, எவனாவது சுடுதண்ணியை தூக்கி கண்ணாடி பாத்திரத்துல ஊத்துவானா? ஹீட்டு கம்மியா இருக்கும்னு நினைச்சு கையால தூக்கிட்டேன். பாரு எப்படி பட்டிருக்குன்னு லூசு.
இந்த காவியா.
ஏங்க ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு அப்படியே நிக்கிறீங்க, வந்து அவ கையில போட்டு விடுங்க.
தேஜு கையை காட்டு. என்ன தேஜு இது, பார்த்து வேலை பார்க்க மாட்டியா? பாரு கை எப்படி இருக்குன்னு. லைட்டாக ஆயில்மெண்ட் போட்டு விடுறேன், எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்ல மச்சான் அதெல்லாம் வேணாம், நீங்க என்கிட்ட கொடுங்க நானே போட்டுக்கிறேன். ரெண்டு கையிலும் இப்படி வெந்து போயிருக்கு, நீ எப்படி போடுவ? இரு அவர் போட்டு விடுவாரு. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நானே போட்டுக்கிறேன், கொடுங்க மச்சான். ஏங்க பாருங்க, சொல்ல சொல்ல கேட்காம போறான். நீங்க ஆயில்மெண்ட் போட்டா அவளுக்கு என்னவா?
உனக்கு புரியலையா குட்டிமா?
என்ன ஆயில்மெண்ட் போடுறதுல என்ன தப்பு இருக்கு? ஓவரா பிகு பண்ணிட்டு போறா.
ஏ லூசு, சரவணா இறந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. தேவையில்லாத எந்த பேச்சுக்கும் ஆளாகிடக்கூடாதுங்கிறதுக்காக அவளே அவளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறா.
அதுக்காக ஃபேமிலிக்குள்ளேயுமா நம்ம என்ன அவளை தப்பாக பேசிட்டு போறோம்?
அவ சுச்சுவேஷன்ல இருந்து யோசிச்சு பாரு. அவ வீட்டுக்குள்ளேயே இருந்தா பரவாயில்ல, நாலு இடத்துக்கு போறா வரா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. அது அவ மனசை ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்கும்.
ச்சே பாவம்ல தேஜு, அவ லைஃப் மாறினா நல்லா இருக்கும்ல.
அதெல்லாம் நம்ம கையில இல்லை குட்டிமா, அதெல்லாம் அவங்கவுங்க மனசு வச்சாதான் உண்டு. ஒரு வகையில தேஜுவை பாராட்டி ஆகணும்.
உயிருக்குயிரா காதலிச்சவங்க இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களே நினைச்சிட்டு போல்டா வாழணும்னு ஆசைப்படுறா. அவரோட இடத்துல இருந்து அவரோட பொறுப்புகளையும் சேர்த்து சுமந்துட்டு இருக்கா.
இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு துணை இருந்தால் நல்லா இருக்கும்.
அவளுக்கு என்ன வயசாச்சு? உன்னை விட ஏஜ் கம்மி தானே. விடு, காலப்போக்கில் எல்லாம் மாறிடும்.
மாறுனா முதல்ல சந்தோஷப்படுறாள் நானாக தான் இருப்பேன்.
ம், அதெல்லாம் நடக்கும்போது சந்தோஷப்பட்டுக்கலாம். இப்போ மேடம் காஃபி போடுங்க.
ஆ, நானா?
என்ன நானா போட்டு தர முடியும்?
போடுங்க. அதை விட்டு உங்களுக்கு வேற என்ன வேலை?
ம், சரி தாண்டி. சரி, ஃப்ரிட்ஜில் இருந்து பாலையாவது எடுத்துட்டு வா.
இருங்கங்க, சும்மா விளையாடுக்கு தான் சொன்னேன். நானே போட்டு தரேன். இந்த கண்ணாடிலாம் க்ளீன் பண்ணிட்டு நானே போட்டு ரூமுக்கு எடுத்துட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளேயே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்கள் ஒர்க்கை பாருங்க.
இல்லை குட்டிமா, நீ க்ளீன் பண்ணாத, கையில் குத்திர போகுது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
பார்த்து க்ளவுஸ் போட்டுக்கோ.
சரிங்க, நீங்கள் போங்க.
ம்.